பொம்பளைங்களோட கோபம் இருக்கிற அந்த முகம் இருக்குல்ல அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு நாள் உன் வீட்டுக்கு வந்தப்ப என்னை வெளியே அடிச்சு துரத்துனியா ஞாபகம் இருக்கா அன்னைக்கு நான் மனசில் வச்சேன் உன்னை இந்த படுக்கையில் படுக்க வைக்கணும்னு உங்கள் அப்பா என்கிட்ட வந்து வந்து பணம் கேட்டப்பெல்லாம் பணத்தை வாரி வாரி கொடுத்ததெல்லாம் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் என்ன நான் இவ்வளவு பேசிகிட்டு இருக்கேன் பேசாமல் நின்றுட்டுருக்கேன் ஆ

என்னங்க என்னங்க அம்மாடி அவனை நீ எழுப்ப வேண்டாம் அவன் தூங்கட்டும் டேய் தங்கப்பா நீ கிளம்பு நீங்க வந்து வெறுப்பேத்தாத நான் போனா எப்படி சரியா வரும் பிரசாத் பிரசாத் என்ன பிரசாத் பிரசாத் ரொம்ப குறும்புதான்

கதவுண்ட என்னமா இது என் உனக்கு நம்பிக்கை இல்லையா கோயில்ல ஊர்காரங்க முன்னாடி தாலி கட்டது என் மனைவிக்கா இருந்தாலும் என்னோட ஒரிஜினல் மனைவி நீ தானே நீ தான் உண்மையான பொண்டாட்டி தூங்கல

மாட்டை யாரும் இன்னும் அவத்து கட்டலையா காயத்ரி இன்னும் ஸ்கூல்ல இருந்து வரலன்னு நினைக்கிறேன் காயத்ரி இன்னும் வரலயா இல்ல வரதுக்கு லேட் சொன்னா ஸ்கூல் டைம் முடிஞ்சாலும் இருக்க டீச்சர்ஸ் காயத்ரி கிளாஸ் எடுக்கிறான்னு நினைக்கிறேன் சும்மாதான் இருந்தாச்சும் அவுத்து கட்ட வேண்டியது தானே மேல் வீட்டுல காய போட்ட துணியாவது எடுத்து வச்சியா நானே இப்பதாக்கா வந்தேன் வர வர உனக்கு சூம்பிடுத்துனா அதிகமாயிடுச்சு நான் கொண்டு வரேன் வேண்டாம் நான் அங்கேயே போய் மாத்திக்கிறேன் அய்யோ திருட என்ன திருட எங்க மேல் வீட்டுல திருட இருக்கா அய்யோங்க போகாதீங்க நம்ம மேல ரூம்ல வந்து கூடிட்ட அக்கா நீ பாத்துலமா நான் பாத்த அவையதோ கையில மல் எடுத்து இருக்கான் ஆசிட் பல்பா இருக்கு நட்ச லைட் அப்பா அவங்க துப்பாக்கி இருக்கோம் நீங்க உள்ள போய்டுங்க நீங்க போங்க ஊர் காரங்க எல்லாம் ஓடிவாங்க திருடன பிடிச்சு திருட திருட ஊர் காரங்க ஓடிவாங்க ஓடிவாங்க திருட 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 ஓடிவாங்க

அது பாம் மாதிரி இருக்கும்ல அது இல்லடா டேய் ஜானி நீ ஓவியா விட்டு போய் அங்க இருக்கிற போலீஸ்காரனா துப்பாக்கியோட இங்கே வர சொல்ல என்ன சரி நீ போ நான் பின்னாடி வரேன் எப்பவேயோ போறேன் அட ஏங்க சொல்லு சீக்கிரம் பண்ணுங்க அக்கா அத என்ன வேற யாருக்கு சொல்லணும் ஏய் இங்க இருக்காங்களா போயா இருக்கிறதுல சூப்பரான காரமான மொளகா இதுதான் இத போட்டு எரிச்சா எவனா இருந்தாலும் வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வரட்டும் போலீஸ்காரே வரவழையில ஜானியோட வீட்டுக்கு போனேன் கூட வந்துருவாரு எல்லாரும் தானே இருந்தோம் அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க முடியாது 재미없네 <laughs> 재밌 <laughs> <laughs> கரங்க செத்துருவ போல இருக்கு ஐயோ சூராஜ் இங்க செத்துருவா ஐயோ நான் திருட இல்லைங்க திருட இல்லன்னா நீ யாருடா

பிரசாத் செத்து போயிட்டா இல்லனே சாகல நான் பார்த்தேன் தூக்கு வலது கால் வச்சு வந்ததுக்கே படி உடஞ்சு போச்சு கடவுளே இன்னும் என்னென்னலாம் உடை தெரியல மண்டதா என்னது

ஆனா இப்ப மனுஷங்க நடிக்கிறதுக்கெல்லாம் மார்க்கெட் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். சர்க்கஸ் காரங்க போட்டோ பார்த்திருக்கல. சர்க்கஸ்ல வித்த கட்டற எல்லாரும் சிம்பன்ஸி குரங்குகளை தான் வெச்சிருபாங்க. நம்ம இடத்துல இந்த குறை இருக்காதுன்னு நினைக்கிறேன். சாரி ஐயோ. अरे பொண்ணு மலையா விழுவாங்க. சாரி கேட்டேன். ம் சாரி சோப்பு பிரஷ் பேஸ்ட் அக்கா சினிமால ஹீரோ ஹீரோயின் இந்த மாதிரி விழுந்ததுக்கு அப்புறம் தான் லவ் பண்ணுவாங்க உங்களுக்கு ஏதாவது லவ் வந்துச்சா சும்மா போடி லவ் ஆ லவ் அம்மா இத சரி பண்றதுக்கு ஆ சரிய கூப்பிடுறது தான் நல்லது பாவம் அந்த பொண்ணுக்கு இடுப்பே உடைஞ்சிருக்கு ஓ அப்ப ஏன் இடுப்பு உடைஞ்சா உங்களுக்கு பிரச்சனை இல்ல இல்ல உங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஆ அதுதான் அதை தாண்டிங்கன்னா ஆ சரி நான் கிளம்புறேன் சார் ஆ சரி